உள்ளாட்சித்தரத்தில் எதுக்கு வச்சாங்க எனக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டுன்றது கிடையவே கிடையாது அந்த செல் எழுந்துட்டு தான் ஃபேமிலி தான் எழுந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் தலைவரா வந்து ரெண்டரை வருஷமா நான் போர்டு வைக்க முடியல எவ்வளோ போராட்டம் எவ்வளோ வீடியோக்கிட்ட பேசி எல்லார்கிட்டையும் பேசி நடக்கலை ஆனால் நானாக தனித்து வச்சுக்கிறேன் இது வச்சியும் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க நந்தம் படத்தில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு சுடுகாடு பிரச்சனை கிட்டத்தட்ட நான் மூணு வருஷமா இந்த பிரச்சனை கையில் எடுத்து கலெக்டர் வரையும் போயிருக்கேன் மாவட்ட ஆட்சியரையும் வெளி பண்ணி கொடுத்து போராட்டமே பண்ணி என்னுடைய ஊருக்கு சுடுகாடு வேண்டி கேட்டிருக்கேன் இந்த நாள் வரையும் வரவே இல்லை அடிச்சாங்க நான் தனி உத்தனா வந்து கீழே கடந்து அவங்க வெட்டி உதைச்சது அதெல்லாம் நான் வந்து பட்டிருக்கேன் அந்த வழியை நம்ம நேரடியாக நான் அனுபவிச்சேன் நான் அது மக்கள் முன்னாடியே நான் அடிக்கிறாங்க வெட்டி உதைப்பான் ஷூக்காலாலே வெட்டி உதைப்பான் செருப்பாலே வெட்டி உதைப்பான் ஒருத்தர் வீடே எடுப்பான் அதை இதுல இந்த இதில் வந்து கூடுதலான

இருக்காங்க சில சீல் செஞ்சு செஞ்சு என்னுடைய தலைவர் அவரே ரசீது போட்டு கொடுத்துறாரு ரெண்டாவது என் கையெழுத்தையும் அவரே போட்டுறாரு அந்த கொடி ஏற்ற போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம் ஏன்னா ஏற்ற விட மாட்டாங்க அவர் ஒரு துண்டை கட்டி ஏற்றி பார்க்கறாரு நாங்கள் அந்த கொடி கிட்ட போய் திரும்ப வந்திருக்கோம் ஏத்த முடியாம ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இந்திரா காந்தி குடியிருப்பு திட்டத்தில் கொடுத்த வீட்டுக்கு இப்போ வந்து பணம் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து என்னை அடிச்சு தாக்கி இருபது நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகிற அளவுக்கு அடித்து தாக்கியிருக்காரு இந்த படத்தில் அந்த நந்தன் சொல்லி பார்த்து ஒருவர் பாருங்க அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்கேன் அண்ணா அடிப்பட்ட கேரக்டராக வாழ்ந்திருக்கிறேன்

எங்களால அதுக்கு தாண்டி போறதுக்கு எங்களுக்கு பலம் இல்ல ஊர்லயும் எல்லாருக்கும் பதில் சொல்லணும் சண்டை நாங்க பேச்சு வாங்கணும் ஒரு ஒருத்தனி அசிங்கப்படுத்தும் போது கூனி குறுக்கி கூலி குறுக்கி நிக்கிறோம்ல நாமினேஷன் பண்ணதுனாலே என்ன வந்து கட்சியால குடுத்துருக்காங்க என்ன எடுத்து ஒரு நான் வந்து டிகிரி முடிச்சவனே நிக்கிறேன் இல்லையா உனக்காக நானும் டிகிரி முடிச்சவனே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பையன்

நம்ம ஹை கோர்ட் அண்ட் சுப்ரீம் கோர்ட் அங்கே ரெண்டுலேயும் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அதன் பிறகு தான் அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணணும் பொது தொகுதியில் அதர் ஒரு ஓட்டு கூட போடல ஒல்லி எஸ்சி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க ஜாதியை பற்றி குறிப்பிட தப்பாக எடுக்க வேண்டாம் ஏன்னா பத்து ஆண்டு காலம் வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கும்போது கொடுக்குற மரியாதையும் அந்த செயல்படுத்துகிற விதங்களையும் எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி ஒத்துழைப்பு தர மாட்டாங்க தம்பியை எடுத்துக்கிட்டு பல்ல ஓட்டு முண்டை பல்ல குதி மகளே பள்ளத்தவடிய சொல்லி என்னை வந்து தாக்க வந்தா சார் இது முழுக்க முழுக்க வந்து இதுல சீங்க இத வந்து குறைச்சி தான் காமிச்சிருப்பான்னு சொல்லிருப்பான் இந்த ரியல்லாம் அன்ற பசு நடக்கிறத நான் கண் கூட பார்த்தேன் நான் கண் கூட ஒவ்வொரு நாளும் வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் எனக்கு வந்து என்னைக்கு சாகு வருதோ அன்னைக்குதான் இது சந்தோஷமான நினைக்க நினைக்கக்கூடியவன் அந்த வழியை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் எத்தனையோ ரத்த வரிகளை எங்கள் மூதுகினில் தந்தவரே அத்தனையும் வட்டி முதல்